ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல ஏற்கனவே போட்ட பதிவு தான். இவருடைய பதிவு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதாவது கும்பகோணத்தை சேர்ந்த ரவுடி குருமூர்த்தி என்பவர் இருபத்தி மூணாம் தேதி இந்த ஜூலை மாதம் கும்பகோணம் கோர்ட்ல என்ன நடந்ததுன்றதை பத்தி தான் நம்ம இங்கே ஆராய போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ரவுடிகளிடையே அவங்க அவங்க தான் தற்கொலை, படிப்பறிவு இல்லாதவங்க, அவங்கெல்லாம் ஜாதியை பற்றி சண்டை போட்டுறாங்க, மாறி மாறி வெட்டிக்கிறாங்க. அது வேற. காவல்துறையிடமே பார்த்தீங்கன்னா ஜாதி வன்மம் இருக்கு அப்படிங்கிறது தான் காணொலியே. முக்கியமாக கும்பகோணம் மாவட்டத்தில் ரவுடிங்கன்னு பார்க்காம ஜாதி ரீதியாக அவங்கள வந்து கொடுமைப்படுத்தி திருந்தணும்னு நினைக்கிற ரவுடிகளையும் திருந்த விடாமல் நிறைய காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. நிறைய நல்லவர்களும் இருக்கிறாங்க. அதே ஊர்ல ஜாதி பார்க்காம கடமைக்காக வேலை செய்யறவங்களும் இருக்காங்க. சில காவல்துறை அதிகாரிகள் இந்த மாதிரி இருக்காங்க. அவங்க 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 திருந்தி போற ரவுடிகிட்டே பார்த்தீங்கன்னா அவங்க மனசுல வன்மத்தை வளர்த்து நீ ஓன் ஜாதி பெருசா ஏன் ஜாதி பெருசான்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்கி அதுக்கப்புறம் அந்த அந்த பிரச்சனையை அப்படியே ஒரு கதை திரைக்கதை வசனம்லாம் கிரியேட் பண்ணி வேற மாதிரி மாடிஃபை பண்ணி இன்னைக்கு இன்னைக்கு என்ன சூழ்நிலைன்றதான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரவுடி குருமூர்த்திக்கு என்ன நடந்துச்சுன்றதான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் அமுக்குங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த கும்பகோணத்தை சேர்ந்த ரவுடி குருமூர்த்தி? ஒரு ஷார்ட்டா சொல்லிடுறேன். இந்த யார் இந்த குருமூர்த்தின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே திருபுவனம் பகுதியை சேர்ந்த ராஜேந்திரன் சாந்தி இந்த தம்பனரின் மகன் தான் இந்த குருமூர்த்தி. சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிடையாது, இப்போ ரீசெண்டாக கூட அப்பா கிடையாது. ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். அவங்க மாமா தான் எடுத்து வளர்க்குறாரு இவரை. மாமா சின்ன வயசுல இருந்தே இவரை போலீஸ்காரர், நீ போலீஸ் ஆகணும்னு சொல்லி ஆசை காட்டுறாரு. இவரும் சிறு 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 வயதில் முதல் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் கோச்சிங் கிளாஸ்லாம் போறாரு. போலீஸ் ஆகணுன்ற ஆசை இது ஒரு பக்கம் இருக்க, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தேவையில்லாம ஒரு அடிதடி வழக்கில் இவர் ஈடுபட்டு விட்டுருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அண்ணன், இவருடைய அண்ணன் சரண்ராஜ் என்பவரை கொலை செய்யறாங்க. அது கொலை செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக், சதாம் ஹுசைன்றவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல கொலை பண்றாங்க. அதுக்கு வந்து நான் பழி வாங்குவேன்னு சொல்லி ஒரு கத்தி எடுக்கிறாரு, ரவுடி சுதல இறங்கிடுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு உச்சாணி என்கிற விமல் இவர் இவரை கொலை பண்றாரு. இவர் தன் நண்பன் சரண்ராஜுக்காக இந்த கொலையை பண்றாரு. ரெண்டு பேர் தான் சேர்ந்து பண்றாங்க. நாச்சியார் கோயில்ல வழக்கு பதியப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணச்சேரியில ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு வெடிகுண்டு வழக்கு, ரெண்டு வழக்கு, ஒரு கொலை வழக்குலையுமே குண்டாசு, இதுலயுமே குண்டாசு. குண்டாசை முடிச்சுட்டு வெளியே வரார். குண்டாசை முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆள் அப்ஸ்காண்டு, கேஸை கோர்ட்டை அட்டம் பண்ணல, வக்கீல வச்சு மட்டும் பெட்டிஷன் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கார். இது வந்து காமன், இப்படியே போயிட்டே இருக்கு. இப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது போன செவ்வாய்க்கிழமை கோர்ட் அட்டன் பண்ணணும் இவர். அந்த கோர்ட் அட்டன் பண்ற சீன்ல காவல்துறை என்ன சொல்றாங்க, உண்மையான நிஜம் என்னன்னு பாருங்க. காவல்துறை ஒரு அறிக்கை அறிக்கை கொடுத்துருக்காங்க அங்க. அதாவது அது வந்து ஒரு புதிய தலைமுறைங்கிற ஒரு சேனல்ல அது நியூஸா வந்திருக்கு. அவங்கள சொல்லி தப்பு இல்லை, அவங்க உண்மையே தெரிஞ்சா கூட காவல்துறை என்ன சொல்றதோ அதை தான் போட முடியும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வராரு, ரெண்டா ஜூலை இருபத்தி மூணு கோர்ட்டுக்கு வராரு. வரும்போது நிறைய ரவுடிங்கெல்லாம் வந்தாங்க. ரவுடிங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஏதோ குற்ற சம்பவம் ஈடுபட போது இவருக்கு தெரிஞ்சு இவர் வந்து உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ, அதாவது காவல்துறை நினைத்தால், ஏற்கனவே நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், காவல்துறையும் நீதித்துறையும் தான் அட்டானமஸ் பவரே, ஓகேங்களா. அவங்கள மீறி ஒன்றுமே கிடையாதுன்றதுக்கு இவருடைய இந்த அன்னைக்கு அந்த நாள் கரெக்டாக இருந்திருக்கும் காரணம். அதாவது என்ன சொல்றாங்க, அவர் வந்து பர்தா போட்டுன்னு வந்தாரு, லேடிஸ் செப்பல் போட்டுன்னு வந்தாரு சொல்லி எவ்வளோ ஒரு மனுஷனை அசிங்கப்படுத்த முடியுமோ தரக்குறைவாக அந்த மாதிரி இந்த மாதிரி வந்தாருன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கோர்ட் அட்டன் பண்ணிட்டு வெளியே போயிட்டாரு. நாங்கள் அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்தோம். விசாரிச்சு பார்க்கும்போது ஒரு டிரைவர் வண்டி எடுத்துன்னு வந்தாரு. கும்பகோணம் ரயில் நிலையம் பக்கத்தில் வந்து வண்டி ஸ்பீடாக வந்துச்சு ஒரு காரை. அவரை பிடிச்சோம். காரை மடக்கி பார்த்தா அவரோட டிரைவர் இருந்தார். டிரைவர் கேட்டதுக்கு எங்கன்னு கேட்டதுக்கு பின்னாடி பக்கம் ஒளிஞ்சுங்கிறாரு. அவர் பின்னாடி பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பின்னாடி பக்கம் குருமூர்த்தி ஒளிஞ்சிட்டு இருக்காரு. அவரை இப்போ அங்கே போய் பிடிங்கன்னு சொன்னாங்களா. அங்கே போனாங்களாம். அவர் பர்தா போட்டிருந்தாராம். ஒரு லேடிஸ் இப்போ போலீஸோட உதவி கொண்டு, உமன் போலீஸ் உதவி கொண்டு இவங்களை அரெஸ்ட் பண்ணாங்களாம். விசாரிச்சு பார்த்ததுல அவர் உடனே சொன்னாராம், ஏன்னா யார் யாரெல்லாம் போலீஸ்காரங்க காட்டி கொடுக்குறாங்களோ அவங்கள கொலை பண்ணிட்டு உள்ளே போறேன்னு அவர் சொன்னாரா மாதிரியும் இந்த மாதிரி கதை திரைக்கதை வசனம். அதே மாதிரி காரை விச ஓப்பன் பண்ணும்போது காரில் பயங்கர கத்தி, பயங்கர வாள், நிறைய ஆயுதங்கள்லாம் இருந்துச்சு. அதனால என்ன பண்ணோம், நாங்கள் அவங்களை அரெஸ்ட் பண்ணோம். இதெல்லாம் ஒரு கதை. இதெல்லாம் தாண்டி பெரிய கதை என்னன்னா, அதாவது எல்லாருமே தூக்கி சாப்பிட்ருவாங்க, எல்லா டேரக்டர்ஸுமே தூக்கி சாப்பிட்ருவாங்க போலீஸ்காரங்க. அதோட பெரிய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் கேஸ் தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி தம்ப்நெயிலே போட்டுக்கிறாங்க. அதாவது அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்மந்தம் தெரியாது. அது அவர் எங்கேயோ இருக்கிறாரு, இவர் எங்கேயோ இருக்கிறாரு. ஆம்ஸ்ட்ராங் கிட்ட நெருங்குற அளவுக்குள்ள ஒரு ரவுடியே கிடையாது. ஏதோ ஒன்று கதை, அதாவது ரொம்ப ப்ரெஷராக ப்ரெஷர்ஸ்லாம் வந்தோன்னா அப்படியே ஒரு கதையை தூக்கி போட்டாங்க. அமுக்குறது இந்த மேட்டர், ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து இவங்களுக்கு தொடர்பு இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டு அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க. புதுக்கோட்டை ஜெயிலில் இருக்கிறாங்கன்னு போட்டாங்க. இது வந்து காவல்துறை தரப்புடைய அறிக்கை. இதுதான் புதிய தலைமுறையில் சொல்றாங்க. இந்த மாதிரி தான் ஒரு பெரிய ரவுடி மாதிரியும் ஏகப்பட்ட ஒரு வழக்கு, ஒரு கொலை வழக்கு, ஒரு பாம் பிளாஸ்ட், இது ரெண்டு தான் இருக்குது. மற்றபடி வேற இவருக்கு வழக்கே கிடையாது. இது இது இப்போ இது இது வந்து போலீஸ் அறிக்கை. உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு வெடிகுண்டு வழக்குல உள்ள போறாரு. திருவிடைமருதூர் காவல் நிலையத்தை தான் வழக்கு பதிவு பண்ணி உள்ள அனுப்புறாங்க. உள்ள அனுப்பி என்ன பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துல குண்டாசை உடைச்சிட்டு வராரு. அதாவது ஒரு மே மாசத்துலாம் வந்துடுறாரு. வந்துட்டு என்ன பண்றாரு, அப்ஸ்காண்ட் ஆகுறாரு. அப்ஸ்காண்ட் ஆகுறாரு. ஏன் அப்ஸ்காண்ட் ஆகுறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கும்பகோணம் ஊருக்குள்ள காவல்துறையே பாத்தீங்கன்னா ஜாதி ரீதியா வன்முறையை தூண்டு தூண்டுறாங்க. அதாவது தேவமாரா இருக்கட்டும், வன்னியரா இருக்கட்டும், ஆதி திராவிடா இருக்கட்டும், இந்த மூணு சமுதாயத்துக்குள்ள மாறி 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 காவல்துறையை ஏற்றி விடுது பிரச்சனையை. இந்த இதுல நான் இந்த இந்த ஜாதி நாங்க தான் பெரிய ஆளு, நீங்க தான் ஒஸ்தின்னு சொல்லி மாறி மாறி. அதனால ரவுடிகளும் பார்த்தீங்கன்னா காவல்துறையே சொல்லும் போது அவங்களும் கத்தி எடுக்கிறாங்க ஜாதிக்காகவே. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு. அதாவது இவர் இவருக்கு வந்து ஏகப்பட்ட பகையாளிகள், இவர் நல்லா வளர்ந்துட்டாருன்னு சொல்லி, அதனால இவர் ஊருக்குள்ள வந்தா பிரச்சனைன்னு சொல்லி அப்படியே அப்ஸ்காண்ட் ஆயிட்டு போறது வரதுன்னு இருக்கு. கரெக்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்ல ஹரிணி என்கிற சுவாதி அவங்கள கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் பண்றதுக்கு அப்புறம் அவங்க மனைவி வந்து பாத்தீங்கன்னா நல்ல லவ் ரெண்டு பேருக்கும். மனைவி வந்து இதுக்கப்புறம் ரவுடிசம் வேண்டாம், நீ எப்படின்னா ஒதுங்கிடு, எப்படின்னா ஊருக்குள்ள வரணும், நீ இப்படியே ஓடிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி பயங்கரமா அட்வைஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்ப ஏழு மாத கர்ப்பிணி. அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா அவங்க வளகாப்பு வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது வளகாப்பு வைக்கும் போது இன்னும் ஓடிட்டே இருக்கியே, நீ கோர்ட் அட்டன் பண்ணு, கோர்ட் அட்டன் பண்ணு, நீ வந்து வாரண்ட் ரீகால் பண்ணு, இது வேண்டாம், இதுக்கப்புறம் ஓடிட்டே இருக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க அட்வைஸ் பண்றாங்க. அதன்படி வராரு. காலைல வராரு, டியூஸ்டே இருபத்தி மூணு ஜூலை அன்னைக்கு காலைல கோர்ட்டு வர கும்பகோணம் கோர்ட்டுக்குள்ள வரார். ஏடிஜே கோர்ட்டுக்குள்ள வரார். வரும்போது பாத்தீங்கன்னா வக்கீலுங்கெல்லாம் பாய்காட், இந்த புதிய சட்ட அறிமுகப்படுத்திருக்காங்களா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு கோர்ட்டெல்லாம் பாய்காட். அப்போ இவர் வாரண்ட் ரீகால் பண்ணது உள்ள போறார். பத்து மணிக்கு உள்ள போறாரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இவர் கூட ஒரு பத்து பசங்க போறாங்க. எல்லாமே காலேஜ் படிக்கிற பசங்க, யாரும் ரவுடி பசங்களாம் கிடையாது. இவங்களெல்லாம் என்ன பண்ண உள்ள பத்து மணி போறா பார்த்தீங்களா வாரண்ட் ரீகால் பண்ணுறதுக்கு. ரீகால் பண்ண உடனே உட்கார வச்சிடறாங்க அவரை. உட்கார வச்சோன்னா கோர்ட் ஸ்டாஃப் இருப்ப கோர்ட்டு போலீஸ் இருப்பாங்களா, கோர்ட் அட்டன் பண்ணுறது போலீஸ், அவங்க என்ன பண்றாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க. யார் வர்றதுன்னா டிஎஸ்பி ஜாஃபர் சதிக்கு, விக்கி என்கிற விக்னேஷ் ஸ்பெஷல் டீம், ரியாஸ், இவங்க மூணு பேரை தலைமையில ஒரு முப்பது போலீஸ் வந்துடுறாங்க பத்து மணிக்கு காலையில. பத்து மணிக்கு காலைல வந்தோன்னே இவருக்கு தெரிஞ்சு போச்சு, கன்ஃபார்மா நம்ம கை காலை உடைக்க போறாங்க. இன்னும் ஏன்னா அவ்வளோ பேர் அக்யூஸ்லாம் கிடையாது, இவர் ஒன்றும் பெரிய ரவுடியோ வந்தவெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையாக பண்ண ரவுடிகள் தான் தவிர இவங்க எல்லாம் எப்படி பாக்குறாங்கன்னா ஜாதி ரீதியாக மாத்துறாங்க. இதை தேவமாறு, வன்னியர், ஆதி திராவிடன்னு சொல்லி இந்த மூணு ஜாதிக்குள்ளேயே பிரச்சனை உண்டு பண்றாங்க. என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பத்து மணிக்கு கோர்ட்டுக்குள்ள போய் உட்காந்துறாரு. உடனே என்ன பண்றாரு, இவருக்கு பதட்டம் ஆகி போச்சு. எப்படி இவ்வளவு போலீஸ் சுத்திட்டாங்கன்னா பசங்கெல்லாம் அவர் ஆட்சி ஓட விட்டாங்க. சுத்தின உடனே எப்படி கை காலை வச்சிருவாங்க, இல்ல நம்மள ஏன்னா சுட்டுக்கிட்டு போற போறாங்கன்னு சொல்லி என்ன பண்றாரு, அவங்க ஒய்ஃபுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. ஒய்ஃப் என்ன பண்றாங்க, அவங்க சொந்தக்காரங்க தான் ஒரு இருபது பேர் கூட்டின்னு வராங்க. ஒரு பத்து பதினொரு பதினொரு மணிக்கு காலைல வராங்க. வந்த உடனே பாத்தீங்கன்னா அங்க ஒரு நிலவரம் சரியில்லை. இவங்க ஒய்ஃப் நல்லா ஆர்கியூ பண்றாங்க, எதுக்கு என் ஹஸ்பண்ட் அரெஸ்ட் பண்றாங்க வரீங்க, எதுக்கு அவரை சுத்து போடுறீங்க நீங்க, அவர் வாரண்ட் ரீகால் பண்ணி இதுக்கப்புறம் கோர்ட் ஆட்டம் பண்றேன்னு சொல்றாரு, எந்த குற்ற செயலும் ஈடுபடலையே, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாசமா பத்து மாசம் வரைக்கும் எந்த குற்ற செயலும் ஈடுபடலையே, எதுக்கு அவர் அரெஸ்ட் பண்ண வரீங்கன்னு சொல்லி ஆர்கியூ பண்றாங்க. அதுக்கு இவங்க என்ன பண்றாங்க, மழுப்புறாங்க, இல்ல நான் ஒரு என்கொயரி தான் கூட்டு போறேன், ஏற்கனவே ஒரு கேஸ் பெண்டிங்ல இருக்கு அந்த கதைன்றாங்க. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது, கையில இருக்கிற பெட்ரோல் can எடுத்து ஊத்திடுறாங்க. ஊத்திட்டு தீப்பெட்டி எடுத்து பத்த வைக்கும் போது எல்லா போலீஸ் எல்லாம் சேர்ந்து தடுத்துறாங்க. தடுத்த உடனே என்ன பண்றாங்க, அந்த அம்மா மறுபடியும் இந்த விஷயத்தை ஜட்ஜமாக எடுத்துன்னு போறாங்க, மனு கொடுக்குறாங்க. உடனே என் கணவன் உயிருக்கு ஆபத்து, கூட்டம் போய் கை காலை உடைச்சிருவாங்க, வழக்குகளே கிடையாது, அவருக்கு அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோடனே ஜட்ஜ் அம்மாவும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்றாங்க. கூப்பிட்டு டிஎஸ்பியை டிஎஸ்பி ஜாஃபர் சதிக்கு கூப்பிட்டு வார்ன் பண்றாங்க, என்ன இது தேவையில்லாம ரீகால் பண்ண எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்கன்னு சொல்லி திட்டுறாங்க நல்லா. சரி இல்ல இல்ல மேடம் நாங்கள் அரெஸ்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லி போயிடுறாரு. போயிட்டு இது அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா ஓடுது, பகல் ஃபுல்லா ஓடுது, போறாங்க வராங்க, போலீஸ்காரங்க நிக்கிறாங்க, போறாங்க வராங்க, கோர்ட்டு டைமிங்லாம் முடியுது, அட்வொகேட்ஸ்லாம் நவுறாங்க. ஏழு மணி ஆகுது. ஏழு மணி ஆனவுடனே இவரு கூட இருந்தவங்களே எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலகுறாங்க. சரி வந்துருவாங்க பிரச்சனை இல்லை, ஏன்னா ஜட்ஜம்மாவே சொல்லிட்டாங்களே, ஜட்ஜம்மாக்கு மீறி போலீஸ் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிருந்த நேரத்தில் கரெக்டாக ஒரு பத்தே கால் மணி பத்து இருபது மணிக்கு என்ன பண்றாங்க, தூக்குறாங்க. கோர்ட்டு ஸ்டாஃப் மூலமா சாவியை வாங்கி கோர்ட்டை ஓப்பன் பண்ணி மேலே லைப்ரரியில போய் ஒளிஞ்சிருக்கிறார் பயத்துல. அவரை போய் அங்கேருந்து கூட்டின்னு வராங்க. அவரை போய் அங்கேருந்து கூட்டிட்டு வந்துட்டு என்ன பண்றாங்க, இதுல டிஎஸ்பி டிஎஸ்பி முன்னிலையில கண்ணை கட்டுறாங்க. கண்ணை கட்டி ரியாஸ்ன்றவரு ஸ்பெஷல் டீம்ல ஒரு கண்ணை கட்டுறாரு. கண்ணை கட்டி கையை பின்னாடி திருப்பிக்கிறாரு. விக்கி விக்கிங்கிற விக்னேஷ் தகாத வார்த்தைகளால பேச, ஜாதி ரீதியான தப்பு தப்பான வார்த்தைகள் தேவையில்லாம பேசி நாங்க தான் அப்படி இப்படின்னு சொல்லி முட்டியை உடைக்கிறாங்க. முட்டியை உடைக்கிறாங்க. முட்டியை உடைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, நேரா ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போறாங்க. கூட்டின்னு போயிட்டு குருமூர்த்தி மேல, குருமூர்த்தி அவர் டிரைவர், டிரைவரையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ராமுன்றவரை அரெஸ்ட் பண்றாங்க. அதே மாதிரி ஒரு காலேஜ் பையன், ஒண்ணுமே அவனுக்கு சம்மந்தம் வழக்குகளே கிடையாது. இவங்கெல்லாம் ஒரு வழக்கு போட்டு அவங்க லைஃபே ஸ்பாயில் பண்றாங்க. அந்த அவன் பேர் என்னன்னா சக்தி. சக்தி மேல பாத்தீங்கன்னா திரு திரு திருவிடை மருதூர் ஸ்டேஷன்ல ஒரு ஆர்ம்ஸ் ஆக்டை போடுறாங்க. குருமூர்த்தி மேலே ராமு மேலையும் மேலையும் நாச்சியார் கோயிலில் ஒரு ஆர்ம்ஸ் ஆக்ட், அதே மாதிரி திரு திருவிடைமருதூர்ல ஒரு ஆர்ம்ஸ் ஆக்ட் போட்டு என்ன பண்றாங்க, புதுக்கோட்டை சிறையில் அடைக்கிறாங்க. புதுக்கோட்டை சிறையில் குருமூர்த்தியையும் ராமையும் அடைக்கிறாங்க. இந்த சின்ன பையனை தூக்கின்னு போயிட்டு திரு திருவிடைமருதூர் சப்ஜெயில அடைக்கிறாங்க. இது வந்து ரெண்டு மூணு நாளா வெளியவே வரல. ரெண்டு மூணு நாளா இவர் எந்த ஜெயிலில் இருக்காரு, என்ன பண்றாங்கன்னு விசாரிச்சா ஸ்டேஷன்ல விசாரிச்சா எங்க கிடையாது அங்க கிடையாதுன்னு சொல்லி அழ அழைக்கிறது. கண்டு கண்டே பிடிக்க முடியல. ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் போயிட்டு அவங்க ஒய்ஃப் ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு இழுத்து பெரிய பிரச்சனை ஆக்கணும்னு இவங்களா வாலண்டியர் என்ன பண்றாங்க, ஒரு புதிய புதிய தலைமுறை சேனல் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய அக்யூஸ்டு கேஸ், பெரிய அக்யூஸ்னா கேஸ் ரெக்கார்டை காட்டுங்க, எத்தனை ஹெச்எஸ் காட்டுங்க, எத்தனை கேஸ் இருக்குன்னு சொல்லி புட்டப்பே நீங்க போட்டிருந்தாலும் எத்தனை கேஸ்ன்னு காட்டுங்க. ஒரு கொலை கேஸ் இருக்கு, ஒரு வெடிகுண்டு கேஸ் இருக்கு, இப்ப தேவையில்லாம புட்டப்ப போட்டுக்கிறீங்க, அடிதடி வழக்கு இருக்கு, இவ்வளவுதான் வழக்கு. இது முழுக்க முழுக்க ஜாதி ரீதியான ஒரு வன்முறை. இவங்களா தூண்டி விடுறாங்க காவல்துறையை. தூண்டி விட்டு பெரிய இவர் ஆம்ஸ்ட்ராங், ஆம்ஸ்டாங்க்கும் இவங்களுக்கு என்ன இது சம்பந்தம் இல்லாம மேட்ரு அமுகம் எல்லாத்துக்கும் ஆம்ஸ்ட்ராங் தானே. யார் என்ன தப்பு பண்ணாலும் ஆம்ஸ்ட்ராங் சேர்த்துருவீங்களா? சேர்த்து என்ன பண்ணிட்டாங்க, இவனை அசிங்கப்படுத்தி இவன் வந்து இப்போ இது இது போட்டு வந்தான், பரதா போட்டு வந்தாரு, பொம்பளை செருப்பு போட்டு வந்தாரு, எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்தி முழுக்க முழுக்க இது ஜாதி ரீதியான ஒரு வன்முறை. ஜாதியை தாக்கி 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 இந்த மாதிரி அவனை முட்டியை உடைச்சி இப்போ இப்போ நான் ஒரு காணொலியை காட்டுறேன். அந்த காணொலியை பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு திருப்பி லைன்ல வாங்க.
என்னடா எங்க எங்க இதுக்கு இதுக்குடா சமம், இதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி விக்கி வந்து இது மாதிரி என்கிட்ட பேசினார். பேசி இது மாதிரி நீ வெளில வந்தீங்கன்னா மட்டும் உன்னை விடுவேன்னு நினைக்கிறியா? இப்போ ஏடிஜேட்டியும் சி சிஜிஎம்டி மனு கொடுத்துட்ட, இப்போ உன்னை இப்போ முட்டியை மட்டும்தான் உடைச்சேன், வெளில வாடா உன்னை ஒரே தெரியா வேலையை முடிக்கிறேன் அப்படின்னு இதே மாதிரி தான் சொல்லுவேன். விக்கி விக்கி என்கிற விக்னேஷு ஸ்பெஷல் டீமில் இருக்கான்.
யார் சொன்னது?
ஸ்பெஷல் டீம் இது ஜாபர் சித்திக்கு டிஎஸ்பி முன்னாடி தான் நடந்துச்சு.
இது யார் முன்னாடி நடந்தது?
அவர் அவர் முன்னாடி தான் அந்த முட்டியை உடைச்சானா. அவர் இல்லாதப்ப இந்த அந்த கார்த்தியை பற்றி பேசுனது, காங்கியாமட்ட கார்த்தி என் தம்பி, எங்கள் இனந்தாண்டா இது, எங்கள் ஜாதிக்காரன்டா, உன்னெல்லாம் முடிச்சிடறேன்டா, முட்டியை தான் உடைச்சேன், அடுத்த தடவை உன்னை நான் எப்படி பிடிக்கிறேன்னு பாரு, அப்போ நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, ஒரே தடவையா உன்னை வேலையை முடிச்சிடறேன்டா, எப்படி முடிக்கணுமோ முடிச்சு அதே மாதிரியே உன்னை எங்கே போகிறேன்னா எங்கேயே போட்டுட்டு போயிடுறேன்டா, எப்படி இப்போ எப்படி செத்தனே தெரியாத மாதிரி பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி மாட்டுறாப்புல. அந்த விக்கிங்கிற விக்னேஷ் ஸ்பெஷல் டீமில் உள்ளவர்.
நான் இது பண்ணிக்க. நான் கார்த்தி வீட்டுக்கு ராத்திரிக்கே போகிறோம். பிஹெச்பியும் பார்த்துக்கணும். நான் பண்ணுவோம்.
அவனெல்லாம் பார்க்க வேஸ்ட்டு தான்.
ஏன் எங்களை போட்டு தர்றானுடா? காலைல நாங்கள் தான் மொதல் டீ குடிப்போம். அவன் மாமா இருக்கான்னு சொல்லியிருக்கானோடா. டீ கடை வச்சிருக்கோம், எங்களை போட்டு கொடுப்பானோ.
ஆயிரம் ஆயிரம் ஜெர்ச்சியை பார்த்தானோ, ஆயிரம் என்னை விக்கி சொல்கிறேன், ஆயிரம் ஆயிரம் ஜெர்ச்சியை நான் பார்த்துருக்கேன்.
ஆ ஆயிரம் அதை அதை சொல்லு.
இது இங்கெல்லாம் நான் ஏடிஜே சிஜிஎம்லாம் என் என் மயிருக்கு சமம் அப்படிங்கிறான் விக்கி. முட்டியை நல்லா போட்டு அடி அடின்னு அடிச்சு.
இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியில தெளிவாக குருமூர்த்தி சொல்றார், இந்த மாதிரி அவர் பேசினாரு, இந்த மாதிரி விக்கின்றவர் தகாத வார்த்தைகளை பேசினாரு, என் முட்டியை உடைச்சாங்க, இவனை உயிரோட உடம்புடன் கொலை மிரட்டல் விட்டாங்கன்னு எல்லாத்தையுமே தெளிவாக சொல்றாங்க. இந்த காணொலி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் குருமூர்த்திக்கு ஆதரவாக பேசல, என்ன இருந்தாலும் ரவுடி ரவுடி தான், ரவுடிசம் பண்ணது தப்பு தான், காவல்துறை எல்லாருமே இப்படி வழக்கு போறது கிடையாது, எல்லாருமே பொய் வழக்கு போறது கிடையாது, புட்டப்ப போறது கிடையாது, இவங்க பண்றது தப்பு தான். ஆனால் சக ரவுடிகள் யாரா இருந்தாலும் சரி, இல்லை ரவுடிஸ்ல இறங்கணும்னாலும் சரி, இல்லை ஜாதி ரீதியாக சண்டை போறவன்றதாலும் சரி, எல்லாருமே அந்த காணொலியை பார்த்துங்க.
இப்படிதான் இருக்கும் நிலைமை. அதாவது காவல்துறை எதிர்த்தால் அது இத்தனைக்கும் அந்த அவங்க மனைவி பார்த்தீங்கன்னா அந்த சுவாதின்றவங்க காலையில போராட்டம்லாம் பண்ணிக்கிறாங்க, மறியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பண்ணியுமே கிரோசின் எடுத்து ஊத்தி ஊத்தி கொளுத்திப்பேன்னும் போது கூட அப்படி இவ்வளோ பெரிய ப்ரெஷர் கொடுத்துமே ஜட்ஜம்மா வந்து நீ பண்ணக்கூடாது, அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியுமே காவல்துறை நினைத்தால் என்ன வேணா பண்ணுவாங்க. அதுதான் உண்மை. அதனால ரவுடிசம்ல இறங்குறவங்களோ இதுக்கப்புறம் இறங்க போறவங்களோ நல்லா புரிஞ்சுங்க, நம்ம ஊர்ல போலீஸும் லாவும் தான் அட்டானமஸ் பவர். அவங்கள மீறி எதுவுமே பண்ண முடியாது. அதாவது ஒரு டிஎஸ்பி முன்னாடி ஒருத்தரை கட்டி போட்டு முட்டையை உடைக்கிறாங்கன்னா என்ன பண்ண முடிஞ்சது? ஜட்ஜு கூட தான் சொல்லி அனுப்பிச்சாங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. காவல்துறைக்கு கேட்கலையே, அவர் கேட்டதுக்கு அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, நான் ஆயிரம் ஜட்ஜை பார்த்துக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு அவரு. அதனால தயவு செய்து ரவுடிஸில் இறங்காதீங்க. ரவுடிஸில் இறங்குனீங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் வரும்ன்றதுக்காக தான் அந்த காணொலி. நான் நல்லா புரிஞ்சுங்க, ஜாதிக்காக சண்டை போடுறீங்களோ இல்லை ஃப்ரெண்டுக்காக சண்டை போடுறீங்களோ, எதுக்கு எடுத்தாலும் சரி கத்தி எடுக்கிறது மிகப்பெரிய தவறு. இந்த ஒரே விஷயம் காவல்துறையிட்ட கேட்டால் நான் என்ன நல்லவனை அடித்தேன், நான் தே தேசத்துக்கு போறானவனை அடிச்சேன்னு கேட்பாங்க. அதுக்கு பதிலே சொல்ல முடியாது. சரிங்களா? எப்படி பஸ் சுற்றி ரவுடிசம் தான் நிற்கும். அதனால ரவுடிசம் பண்ணாதீங்கிறதுக்காக காணொலியை போட்டிருக்கோம். இவ்வளவுதான் நடந்த சூழ்நிலை, அன்னைக்கு நடந்த சூழ்நிலை. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.